எந்த ஊர்ல இருந்து வரீங்க பெரியமா?
துட்டங்குளம்.
ரைட்டு. எத்தனை குட்டிகள் கொண்டு வரீங்க?
அஞ்சு குட்டி.
அஞ்சு. எல்லாம் செம்மறியா கொண்டு வந்திருக்கீங்களா?
அவ்வளோதான் வளர்த்தம் கொண்டாந்துருக்கோம்.
அஞ்சு வளர்த்தீங்க, அஞ்சு கொண்டு வந்தாச்சு.
ஆமாம்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா வாங்கி வளர்த்தீங்க?
ஏழு மாதம் ஆச்சு.
நீங்க வாங்கி வளர்த்து ஏழு மாசம்.
ஆமாம்
ம், ரைட். நல்லா தீனி போட்டு வளர்த்துருக்கீங்க.
ஆமாம்.
ஆ, ரைட்.
தாத்தாவுக்கு அதுதான் வேலை.
மேய்க்கல, ஆடு மேய்க்கலன்னா பிரச்சனை ஆயிருமா இப்போ வீட்டுல? ஆ ஆ அப்ப மீனாட்சி ஆட்சி தானோ?
ஆமாம்.
என்ன விலை சொல்றீங்க பெரியமா?
அந்த அவர்கிட்ட கேளுங்க.
நீங்க சொல்லுங்க, மைக் வச்சிருக்கீல்ல, என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ சரி, அறுபதாயிரம் சொல்லுதோம்.
சரி, சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
பக்கத்துல யாரும் வந்தாங்களா?
வரல நீ.
வரல.
ஆ
சரி, ரைட் ரைட் ரைட்.
சரி, நம்ம சொல்லியிருக்கோம், அவங்க ஒரு கேள்வி கேட்க.
ஆக்கையா உருதாய் பிள்ளை செம்மறியில ரெட்டை குட்டி போடாதும்பாங்களே,
ஒரு தாய் பிள்ளைண்ணா. ஆமாம், அதெல்லாம் போடுது. நான் ரெண்டு தான் போடுது வாடிக்கா.
சிலது போடுதுன்னா.
நம்ம ஆடு கூட அப்படி தான் போடுது.
இது ரெண்டும் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆமாம், ரெண்டு கிடா குட்டி.
ஒரே இதுல ரெண்டு கடா குட்டி.
ஆமாம், நாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு, நாலாயிரத்துக்கு.
சரி, நாலாயிரத்துக்கு. இது ஏன் பால் குடி குட்டி வாங்குறீங்க? பெரிய குட்டியா வாங்கினா கொஞ்சம் நல்லதா இருக்கும்.
இது பாலா தாய் இறந்து வச்சு கொண்டு வந்தாங்க வாங்கியிருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமாம், அதெல்லாம் நல்லா வளர்க்கணும்.
இதை இதை வளர்க்குறது ரொம்ப சிரமம்னு சொல்றாங்களே.
நல்லா பால் குடிக்க குடிக்க நல்லா ஆள் ஆள் நம்ம நம்ம நம்பிக்கையாக தான் இருக்கும்.
ம் ம் நல்லா வளர்ந்து எடுத்துரும்.
ஜம்முன்னு இருக்கும்.
சரி, எவ்வளவு பால் போடணும் ஒரு குட்டிக்கு?
பால் இப்போ போனோன்னே நூறு நூறு போடணும்.
நூறு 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 போதும்.
ஆமாம்,
ரைட். எவ்வளவு நாள்ல இறகடிக்கும்?
ஒரு இருபது பா இருபது நாளில் கிடச்சிரும்.
இருபது நாள். ஓகே. நிறைய தொட்டிகள், தீவன தொட்டிகள் கொண்டு வந்த மாதிரி இருக்கே. எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ஆமாண்ணாச்சி, இன்னைக்கு ஒரு பதினஞ்சு தொட்டி கொண்டு வந்தோண்ணாச்சி.
சரி, விற்பனை ஆயிருக்கா இல்லையா?
ஒரு அஞ்சு போலியா இருக்குண்ணாச்சி.
சரி, மீதியெல்லாம் இருக்கு.
மீதி அப்படியே இருக்கிறது எல்லாம் ஒரே சைஸ், எட்டு அடி காடி அப்படியே இருக்குண்ணாச்சி.
எல்லாம் ஒரே சைஸா வேற வேற சைஸா? அப்படியே இருக்கு.
ஆமாம்,
சரி, இந்த சந்தை தானே, வேற எதுவும் சந்தைக்கு போவீங்களா?
புதியமுத்தூர் சந்தைக்கு போவோம், பாம்பு கோயில் சந்தைக்கு போவோம், செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கு அங்கேயும் போவோம்.
சரி, பாம்பு கோயில் சந்தை என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. அங்கேயும் போவீங்க. ரைட்டு, அங்கேயும் போவீங்க.
புதியமுத்தூர் சந்தை வந்து வியாழக்கிழமை ஆரம்பிக்கு, அங்கேயும் போவோம்.
சரி, ரைட்டு.
எட்டயபுரம் வந்து வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கு, சனிக்கிழமை உண்டு.
ம், சரி, இருப்பீங்க.
ரெண்டு நேரத்துக்கு நாங்கள் இருப்போம்.
இந்த இந்த இடத்துல பூரா பார்க்கலாம்.
ஆமாம், எங்களுக்கு என்ன நேரம், ஆமாம், என்ன நேரம் வாங்கலாம்.
சரி, உங்கள் நம்பரை சொல்லிடுங்க.
ஆ, தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தேழு இருபத்தி மூணு.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ஏழு இருபத்தி மூணு.
எங்களை எப்பயும்.
ரெண்டு குட்டி ஆடு, நல்ல உயரமா இருக்க ஆடு.
ஆமாண்ணா, கொடியாடுன்னு சொல்லி தந்தா கொடியாடு வளர்க்குறக்காண்டி ஆசைப்பட்டு ஏர்வாடியிலேருந்து வந்திருக்காப்புல.
ஆட்டுக்காகவே வாங்கியிருப்ப போலிக்க. ஏர்வாடியிலிருந்து ரெண்டு குட்டி ஆடு.
ஆமாம்,
குட்டி என்ன குட்டி?
குட்டி ஒரு குட்டி பொட்டை குட்டி, ஒரு குட்டி கிடா குட்டி.
ஒட்ட கிடா.
ஆமாம், ஜோடியாடு.
சரி, பல்லு எப்படின்னா இருக்கு ஆட்டுக்கு?
பல்லு பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துட்டு.
ஆ, பல்லு ஆறு பல்லா இருக்கு.
சரி சரி,
ஆடு கொடியாடு இருபத்தி எட்டாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லி இருபத்தி எட்டாயிரத்து வாங்கியிருக்கு.
இருபத்தெட்டு.
இருபத்தி எட்டு.
இருபத்தெட்டுக்கு வாங்கினா என்ன லாபம்? இல்லை எப்படி பிடிச்சி வாங்கினீங்க?
இல்லை, லாபங்கிறத விட ஆடு பிடிச்சிருந்துச்சி மனசுக்கு.
சரி.
நல்லா நல்லா உயரமா நிறம், ஆடு கொஞ்சம் இள ஆடு, அதனால பிடிச்சிருந்துச்சி.
ம் ம் சரி
அதனால விலையை பக்காம வாங்கியாச்சு.
சரி, இருபத்தெட்டாயிரத்துக்கு வாங்கினா என்ன திட்டத்தில் வாங்கியிருக்கீங்க?
வளர்க்குறதுக்கு தான், வளர்க்குறதுக்கு தான்.
வளர்க்குறதுக்குன்னு போட்ட காசை கா இருபத்தி அஞ்சுக்கு கால் லட்சத்துக்கு மேல போட்டிருக்கீல, போட்ட காசை எடுக்கணுமே, எடுத்துடலாமா?
எடுத்துடலாம், எடுத்துடலாம். ஓ, ஆடு கொடியாடா இருக்கனால எடுத்துலான்னு நம்பிக்கை இருக்கு.
சரி, எவ்வளவு நாள் ஆகும்? ஒரு ஒரு ஆறு மாசம் எடுத்துடலாமா?
ஆமா, ஆறு மாசத்துல ஆடு நிறைய ஆடு பார்த்தோம்னா எதுவும் பிடிக்கல.
சரி. ஆ
ஒரு பத்து முப்பது ஆடு நாற்பது ஆடுகிட்ட பார்த்தோம்.
சரி.
எல்லாம் கொஞ்சம் வயசு மூத்ததா இருக்கு, இல்லைன்னா நிறம் சரியில்லை.
ஆ ஆ
இது நிறத்தாலையும் உயரம் உயரம் எல்லாம் நல்லா இருந்ததுனால பிடிச்சதுனால விலைய பக்கம் வாங்கியாச்சு.
எட்டயபுரம் பொட்டுல நல்ல கலர் குட்டி, நல்லா அப்படியே தாயிட்டு இருந்து அப்படியே கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாண்ணே, கொண்டு வந்திருக்கேன். ஆமாம் ஆமாம், எல்லாம் கிடா குட்டி தான்ண்ணே.
ஒரு சொட்டு அழுக்குப்படாம. எல்லாமே இப்ப கடா குட்டியா இருக்கா பொட்டை குட்டி கிடக்கா? எல்லாமே கடா குட்டி.
எல்லாமே கிடா குட்டி.
இதுல எதுவும் பால் குடி குட்டி கிடக்கா இல்ல எல்லாமே இறக்கடிக்குமா?
இல்லை, எல்லாமே நல்லா இறக்கடிக்கக்கூடியது, இறக்கடிக்கக்கூடியது.
இறக்கடிக்கும். பால் போடவே வேண்டாம், இறை மட்டும் தனியா போட்டு வளர்த்துக்கலாம்.
பால் போடவே வேண்டாம், இறை மட்டும் போட்டால் வளர்த்து.
ரைட். எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் இதெல்லாம்?
மூணு மாதம் குட்டின்னு. ஆ பதிமூணு ஐநூறு சொல்கிறோம்.
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? சரி,
பதிமூணு ரூபா வந்தால் விட்டுறேன்னு பார்க்கோம்.
பதிமூணு ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம், குட்டியில் ப பதினஞ்சு குட்டி தான் கொண்டு வந்தோம்.
ஆ விற்பனை இல்லை அப்போ.
இந்த பதினஞ்சா இருக்குது. விற்பனை இல்லை இன்னைக்கு, சுமாராக இருக்குது.
ஏன் இன்னைக்கு மக்கள் வரலையா? ஆ வாங்குறதுக்கு மக்கள் வரல.
என்னன்னு தெரில. வேங்கிறது கே கேட்காங்க, கொஞ்சம் முன்ன பின்ன வராங்க.
ஆ ஆ எந்த ஊர்ல இருந்து வரீங்க அண்ணாச்சி?
அனுசரித்து வந்தால் விட்டுருவோம்.
ஐயா மதுரை மேலூர்.
ரைட்டு. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு ரெண்டு குட்டி வாங்கலான்னு வந்தோம்.
சரி.
பார்த்தோன்னு நல்ல ஆளுகளாக இருந்துச்சு, நாலு வாங்கி விட்டோம். கையில் காசு பத்தலை, பேங்கில் போய் சுரண்டுனோம், கொஞ்சோண்டு காசு வந்துச்சு, எடுத்து வாங்கிட்டோம்.
ஆ ஆ ஆ மதுரைக்காரங்கன்னு இப்போ நிரூபிச்சிட்டிய.
ஆ
இருங்க, இது எவ்வளவுக்கு முடிஞ்சது அது சொல்லுங்க.
ஒவ்வொரு ஆடும் இது ஏழாயிரத்தி ஐநூறு,
ஆ ஏழாயிரத்தி ஐநூறு,
இது ஏழாயிரத்தி இரநூறு,
ஏழாயிரத்தி இரநூறு,
இது ரெண்டு பதிமூணாயிரத்தி எண்ணூறு.
பதிமூணாயிரத்தி எண்ணூறு.
ஆமாம் ஆமாம்
ரெண்டுக்கு நாலா வாங்கியாச்சு. என்ன செம்மறியை வாங்கியிருக்கீங்க? அது ஒரு நாலு மாசம் குட்டியா வாங்கியிருக்கீங்களா? என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
ஐயா இல்லைங்க, வளர்க்கணுன்றக்காண்டி தோட்டம் கொஞ்சம் வச்சிருக்கான்.
பக்ரீத்துக்கு, அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கா இல்ல முட்டுக்கா? சரி
தோட்டத்தில் சும்மா வேலி அடைச்சி நாலு லட்ச ரூபாய்க்கு தோட்டத்தில் வேலி அடைச்சிருக்கான்.
சரி.
அந்த வேலியில புல்லு கில்லு அகத்திக்கீரை எல்லாம் முளைச்சு கிடக்கு.
ம்
ஊர் ஆடு பூரா மேயுதேன்னு நம்மளும் நாலு ஆட்டுக்குட்டியை வாங்கி விழுப்பான், கிடைக்கட்டும் அப்படின்ட்டு.
ரைட் ரைட். சரி,
போட்ட முதல் வீண் போகாம இருந்தா சரித்தேன்.
நல்ல அருமையான மாப்பிள்ளை கிடா. எத்தனை வருஷத்துக்கு கிடாண்ணே இது?
இது ஒன்றரை வருஷம் கடாயிண்ணே.
ஒன்றரை வருஷத்துக்கு கிடா.
ஆமாம், பல்லு இப்போ தான் நாலு பல் போடுது.
பல்லு எப்படி இருக்கு? இப்பதான் நாலு பல்லு. ஒன்றரை வருஷத்துக்கு கிடா.
ஆமாம், ரெண்டு பல்லு தான், நாலு இப்போ தான் முளைக்குது.
என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
நான் இருபத்தஞ்சி ரூபா சொன்னேன்.
இருபத்தி அஞ்சு சொல்ற விலை.
ஆமாம், இப்போ இருபத்தி மூணு ரூபா சொன்னா கொடுத்துலான்னு இருக்கு.
இருபத்தி மூணு வந்தாலும் கையில கொடுத்துடலான்னு பாக்கீங்க.
ஆமாம் ஆமாம். ம்,
என்ன விலைக்கு தான் கேட்குறாங்க?
இருபது வரைக்கும் கேட்குறாங்கண்ணே.
இருபது வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளோ வரணும்னு பாக்கீங்க?
கொஞ்சம் மேலே வந்தால் கொடுத்துருவோம்.
சரி, வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா?
கண்டிப்பாக. இப்போ தானே நாலு பல்லு, இன்னுமே தான் அது கிடாய் இன்னும் ஆறு பல்லு போட்டு பின்ன பழுத்து தரும்போது அது கிடாய் விருத்தி ஆகும்.
சரி, நல்லா விருத்தி ஆகும்.
ம்,
சரி, இது யாராட்டும் இந்த வீடியோ பார்த்துட்டு கேட்டாங்கன்னா கொடுக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
சரி, உங்கள் நம்பரை கொடுங்க.
ஆ, எண்பத்தஞ்சு இருபத்தி அஞ்சு எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி அஞ்சு.
எண்பத்தஞ்சு இருபத்தஞ்சி எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தஞ்சி.
ஆமாண்ணே, வெம்பூர்.
வெம்பூர்.
ம்.
ம் இது பதினோரு ரூபா சொன்னோம்ண்ணே.
இது என்ன விலைன்னா கிடக்கு?
பத்து ரூபாய்க்குள்ளே வந்தால் கொடுத்துடலாம். ஒன்றும்
பதினோரு ரூபா சொல்லி பத்து ரூபா வந்தா கொடுத்துடலாம்னு சொல்றீங்க.
ஆமாம்,
இது எத்தனை வருஷத்துக்கு கிடா? பல்லு போட்டா பல்லு போடலையா?
பல்லு போடலண்ணே, எட்டு மாதம் தான்.
பல்லு போடாத குட்டி.
ம் Double nine four three five double four two four five.
நம்பர் சொல்லுங்க. Double nine four three five double four two four five.
ஐயா எந்த ஊர் வியாபாரி?
ஐயா பாம்புக்கல் சந்தை.
பாம்பு கோயில் சந்தை வியாபாரி அங்குசாமி குரூப்பா?
ஆ, அங்குசாமி குரூப்பா.
ம் ரைட். எவ்வளோ குட்டிகள் நீ கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு ஐம்பது குட்டி கொண்டு வந்திருக்கோம்.
ஐம்பது.
ம்,
ஃபுல்லாக ஐம்பது நூறு தான் கொண்டு வர்றது என்ன?
ஆமாம் ஆமாம்,
ஆ ரைட். எல்லாமே செம்மறி தான் கொண்டு வந்தீங்களா எப்படி?
எல்லாம் செம்பரி தான்.
செம்மறி.
ம், ஆமாம்.
ரைட். அங்கே கிடக்கு, இங்கே கிடக்கு. இதெல்லாம் என்ன விலை வருது? இந்த வளர்ப்பு குட்டி ரெண்டு பதிமூணு கொடுக்குற விலையா சொல்கிற விலையா? பதிமூணு ஜோடி பதிமூணு கிடா குட்டி.
ம், எல்லாம் கிடா குட்டி தான்.
இன்னைக்கு விற்பனை எப்படி இருக்கு?
விற்பனை சா மந்தம் தான், சுமாராக தான் இருக்கு.
மந்தம் தான், சுமாராக இருக்கு, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
இல்லை,
இந்த சந்தைக்கு குட்டி வாங்க வரணும்னா எத்தனை மணிக்கு வரணும், என்னைக்கு வரணும்?
இங்கே வெ- வெள்ளிக்கிழமை பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கெல்லாம் இங்கே வந்து நிற்கணும்.
பதினோரு மணிக்கு உள்ள இருக்கணுமா காலையில?
ஆமாம் ஆமாம்
வெள்ளிக்கிழமை காலையில பதினோரு மணிக்கு சந்தைக்குள்ள இருக்கணும்.
ஆமாம்.
ம் அப்புறம் என்னைக்கு வரைக்கும் நடக்கும் சந்தை?
ஆ, நாளை பத்து மணி வரலும் இருக்கும்.
சனிக்கிழமை காலையில பத்து மணி வரைக்கும்.
ஆமாம், நாளை பூரா வெள்ளாடு.
இன்னைக்கு ஃபுல்லா செம்மறியா?
இன்னைக்கு செம்பரி ஏழு எட்டு மணியோட அவர்.
சந்தைக்கு எத்தனை வருஷமா வந்துகிட்டு இருக்கீங்க?
ஏன் நாங்கள் முப்பது வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம் இந்த சந்தைக்கு.
முப்பது வருஷமா.
ஆமாம்,
ரைட். அப்ப நீங்க சின்ன பிள்ளையில இருந்து சந்தை இருக்கோ?
எங்கள் மாமா ஒரு ஆள் இருந்தார் சங்கராண்டி தேர்னு, அவரு கூடயே வந்து இந்த சந்தையில்.
ஆ சரி சரி. மூணு குட்டியா வாங்கியிருக்கியா?
ஆமாம், மூணு ஊட்டி.
மூணு நல்ல பிரமாதமா வாங்கியிருக்கீல.
ஆமாம்,
ஆ, என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது, எத்தனை மாசம் குட்டி?
இது முப்பத்தி மூணாயிரம் முடிஞ்சிருக்கு.
எவ்வளவு?
முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு. வியாபாரி சொன்னது என்ன, நீங்க குறைச்சது என்ன?
நான் முப்பத்தி எட்டு சொன்னால் முப்பத்தி மூணுக்கு முடிஞ்சிருக்கு.
முப்பத்தி மூணு கொடுத்துருக்கீங்க. ரைட். இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ரொம்ப சௌரியம் தான், சௌரியம் தான் வாங்குற ஆளுகளுக்கு.
வாங்கலாமா? வாங்குறவங்களுக்கு லாபமா, விற்கிறவங்க வாங்குற ஆளுக்கு சௌரியம் அப்படி சொல்லுங்க. புலிக்குறிச்சி வியாபாரி எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
குட்டி பாஞ்சு விட்டு வந்தேன்.
பதினஞ்சு.
ஆமாம், செம்மறி கிடையாது, பூரா பூரா போய் கடை வெள்ளை கடை எதுவும் கொண்டு வரல, பார்க்க முடியாது.
செம்மறியில கொண்டு வந்தீங்களா? வெள்ளாடு? வெள்ளாடு தான் கிடக்கு, எல்லாமே கடா. செம்மறி கொண்டு வரலையா? சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஜோடி பதினெட்டு ரூபா சொல்கிறோம்.
ஜோடி பதினெட்டு, ஒரு குட்டி ஒன்பதாயிரம் ரூபா சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அவங்க கேட்குறது வந்து பதினாலு ஐநூறு கேட்குறாங்க.
பதினாறு ஐநூறு.
ஆமாம், நாங்கள் இன்னும் கூட ஐநூறு சேர்த்து கொடுத்துருவோம்.
இன்னும் எவ்வளோ வந்தா கொடுப்பிய? இன்னொரு ஐநூறுரூவா.
ஆமாம், பதினெட்டு ரூபா கொடுத்துருவோம்.
அது பதினேழு ரூபான்னா ஜோடி கையில கொடுத்துடலாம்.
இந்த வாட்டம் இது சந்தை நல்லா சூட்டுத்தான் எட்டயபுரம் சந்தை.
வாங்குறவங்களுக்கு லாபமாமே சொல்றாங்க.
ஆமாம், வாங்குறவங்க லாபம் கிடையாது. வாங்குறவங்க என்னைக்கு லாபம் பெற்று போறா பாருங்க.
எல்லாரும் வியாபாரிகள் அப்படிதான் சொல்றாங்க.
விற்கிறவங்கள்ட்ட விற்கிறவங்க போகிறது மோதிரம் போட்டு விற்கிறாங்க. வாங்குறவங்க எங்கிட்டு போய் வாங்கி வளர்க்கணும். நாங்கள் ஏதோ பரவாயில்லை, இந்த வட்டம் பரவாயில்லை.
வாங்க ஓரளவு பரவாயில்லாம இருக்கு அப்படின்னாங்க விலை. ஆ விலை.
ஆ பரவாயில்லை பரவாயில்ல.
ஆ
எந்த எட்டையாவது எப்பயும் ஒன்று போல தான் இருக்குது.
சரி, இது கடா குட்டியா பொட்டை குட்டியா?
கடா குட்டி.
கடா குட்டி. என்ன விலை சொன்னாங்க?
ஆமாம், இதை சொன்னாங்க பத்து ரூபா சொன்னாங்க, எட்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு வரோம்.
சரி, எட்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
வாங்கிட்டு மொத்தம் ஏற்கனவே குட்டி வாங்கி வச்சுருக்கோம்.
என்ன ஒத்த குட்டி வாங்கிட்டு போறியா?
நான் இதோட சேர்த்துக்கிறோம்.
வாங்கி வச்சிருக்கீங்க. இதுவும் சேர்த்து கொண்டு போறியா?
ஆ.
ரைட். வாங்க, வணக்கம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வணக்கம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அரசவட்டியில இருந்து வரோம்ண்ணே. அரசவட்டி கிராமம்.
ரைட். ஆடுகள் வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
ஆமாண்ணே. ஆடை வாங்க வந்தோம்ண்ணே.
வாங்கியாச்சா?
வாங்கியாச்சுண்ணே.
நிறைய வாங்கினமா இருக்கா?
ஆமாண்ணே, ஏதோ பதினாறு குட்டி வாங்கியிருக்கண்ணே.
பதினாறு குட்டி.
ஆமாண்ணே.
பதினாறு குட்டியில பொட்டை குட்டி இருக்கா, கடா குட்டி இருக்கா?
இல்லை, கெடா குட்டி தானே எல்லாமே. வெள்ளாட்டம்.
எல்லாமே கடா குட்டி தான்.
ஆமாண்ணே, வெள்ளாட்டம் குட்டி ஒரு பதிமூணு, செம்புலி குட்டி ஒரு மூணுண்ணே.
இதெல்லாம் சரி. ஆ இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் இதெல்லாம்?
இது நாலு மாத குட்டிண்ணே ஒன்று ஒன்றும்.
விளையாடி எல்லாம் கலந்து வந்து வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே, கலந்து வாங்கியிருக்கண்ணே. நீ ஒரு வருஷம் வளர்த்து விற்கணும்ண்ணே.
ஓ, ஒரு வருஷம் வளர்த்து விற்கணுமா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ரைட். இது எத்தனாவது முறை அந்த சந்தைக்கு வரீங்க?
இது ரெண்டாவது முறைண்ணே. போன வருஷம் வந்தோம்ண்ணே.
சரி.
போன வருஷம் வந்து வாங்கி இந்த வருஷம் வித்தாச்சுண்ணே.
ஆ, ஏன் திருமங்கலத்தை விட்டுட்டு இங்கே வரீங்க?
இனி இந்த வருஷம் வந்திருக்குண்ணே. வாங்கி நீ ஒரு வருஷம் வாங்கணும். திருமங்கலம் அது இங்கே பக்கமாக தானே இருக்குது.
திருமங்கலம் வாடிப்பட்டிலாம் உங்களுக்கு பக்கமாக இருக்க.
கொஞ்சம் அங்கே கொஞ்சம் விலை கொஞ்சம் வளர்ப்புக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், சௌரியமாக இருக்கும். விலை சௌரியமாக இருக்கும்.
ஆ, சௌரியமா இருந்துச்சா இல்லையா?
இருக்குண்ணே.
ஏழாயிரத்தி ஐநூறு. பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல்லு இல்லை, ஒரு ஈத்துக்கு எடுக்கணும்.
பல்லு இல்லை. ஏழாயிரத்தி ஐநூறு.
ம் ம் ஆமாம், குட்டி இல்லை, ஆமாம்.
மடி நல்லா இருக்கு. குட்டி இருக்கா இல்லையா? குட்டியை பிரிச்சிருக்கா?
இளஞ்ச இளஞ்சனை
குட்டி இளஞ்சனையா இருக்கலாம். ரைட், இருக்கு, கண்டுபிடிச்சிங்க.
இருக்கு, இளஞ்சனை. ஆமாம்,
சரி, என்னென்ன பல்லு இல்லாத ஒரு ஆடை வாங்கியிருக்கீங்களே, இது நமக்கு இல்லை.
ஒரு ஈத்துக்கு எடுத்துக்கலாம்னு.
நிறைய பேர் நிறைய பேர் அரைப்பல்லு இருந்தாலே ஓடி போயிடுவாங்க ஆட்டை பார்த்துட்டு.
அப்புறம் ஆடை கறி கடைக்கு. அதாவது ஒரு ஈத்துக்கு எடுத்துட்டு குட்டியை மட்டும் எடுத்துட்டு ஆடை விற்றுக்கலாம்.
சரி, ஆ, ஆடை வச்சுக்கலாம்.
ஆ ஆமாம், வித்துடலாம்.
இல்லை, இப்படி இப்படியும் ஒரு லாஜிக் இருக்கான்னு கேட்குறேன்.
ஆமாம், இருக்குல்ல.
இல்லை, நிறைய பேர் எல்லாமே பெர்ஃபெக்டா இருந்தாதான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், இது கொஞ்சம் ந- நல்லா பார்க்க நல்லா இருந்துச்சு.
ஆ, மடி நல்லா இருக்கு, குட்டியை வளர்க்கலாம்.
ஆமாம், காம்புக்காண்டி தான்.
சரி, இந்த மாதிரி பல்லு இல்லாததுகள் வந்து சாப்பிடுமா? ஏறெல்லாம் கடிச்சு புல்லுலாம்.
அதெல்லாம் கடிச்சிடும், அதெல்லாம் நல்லா சாப்பிட்ரும்.
ம். ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? கடா குட்டிகள் வந்திருக்கா? செம்மறி வந்திருக்கா? வாங்குறோம்.
செம்பரி ஆடு தான் அது. செம்பரி ஆடு அதிகமாக வந்திருக்குண்ணா.
சரி
கொடியாட்டில் அந்த அளவுக்கு அதிகமாக வரல.
சரி, செம்மறி தான் அதிகமா வந்திருக்கு.
செம்பரி அதிகமாக வந்திருக்கு.
விலைவாசிலாம் எப்படி இருக்கு? வாங்குற அளவுக்கு இருக்கா?
விலைவாசி கொஞ்சம் கொஞ்சம் கூடுதல் தான்.
சரி,
சுத்து சுத்து சுத்தல அது ஒன்று தான் நல்லா இருந்தது.
இல்ல வாங்குற அளவுக்கு இருக்கா விலைவாசி?
இது வாங்குற அளவுக்கு ஓகே தான்.
ஆ,
வாங்குற அளவுக்கு ஓகே. நம்மளுக்கு ஒரு ஆள் ரொம்ப விரும்பி வர்றாங்கல்ல, இந்த மாதிரி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு செட் ஆகுது.
ஆமா. ம், சரி, இந்த சந்தையை ஏன் சூஸ் பண்ணீங்க?
இந்த சந்தைனா ஒரு சில யூடியூப், உங்களுடைய யூடியூப் எல்லாம் பார்த்து தான், உங்க யூடியூப்பை பார்த்து தான் ஒரு மைண்டு சேஞ்ச் ஆகுது.
ம். இல்ல வீடியோல பார்த்ததுக்கு நேர்ல பாக்குறதுக்கும் நல்லா இருக்கான்னு கேட்கேன்.
வீடியோ ஆமாம், நேரில் பார்க்கணும். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே.
நல்லா இருக்கு. மூணும் பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. மூணு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஐநூறு. மூணு பொட்டை குட்டினே.
ஆ, என்ன பொட்டை குட்டியா வாங்கிட்டியா?
மூணு வளர்ப்பதுக்கு வாங்கிட்டோம்னா ஜாதி குட்டியா இருக்குது, நல்ல ஜாதியா இருக்குது.
என்ன அப்படி ஜாதி குட்டியா பிடிச்சிட்டீங்க?
இது இந்த கன்னி பால் கன்னியா இருக்கு இல்லையா, பால் கன்னி, பால் கன்னி அதுக்காக.
இல்ல, ஓ, கண்ணில இது பால் கன்னி. சரி.
ஆ பால் கன்னியா இருந்தால் இது வம்சம் நல்லா இருக்கும் தான் வாங்கியிருக்கேன்.
ஆ, ஓஹோ, ஆ,
ஆ இந்த வம்சம் வந்து வளர்த்தா நல்லா இருக்கும்.
அப்படியா?
ஆ
வளர்த்தான்னா என்ன என்ன மாதிரி நல்லா இருக்கும்னு இருக்கிறேன்
இது வந்து மறி போடுறதே நல்லா நீள வளமாக போடும்.
குட்டிகள்.
ஆ குட்டிகள் போடுறது வந்து நல்லா நீள வளமாக போடும், நல்லா நீள வளமாக இருக்கும் குட்டி.
ம், சரி, இது உங்களுக்கு எந்த ஊர்?
எனக்கு ஊத்துமலை.
ஊத்துமலை. இது வந்து இந்த நம்ம தூத்துக்குடி சிவகாசியில தான் நல்லா வளரும் அப்படிம்பாங்களே, எங்க வேணாலும் வளருமா?
ஆ அது இல்லை, நம்ம எது வந்து அங்கே உள்ளது அங்கே வளராது, இங்கே உள்ளது அங்கே போனால் நல்லா வளரும். ஆ இதெல்லாம் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் குட்டியாக இருக்கும்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? சரி, இது எப்போ பருவத்துக்கு வரும்?
இனி பருவத்துக்கு வரக்கூடிய பருவம் தானே, ஒரு மாதத்துல பருவத்துக்கு வந்துடும்.
பருவம். சரி, வியாபாரி என்ன சொன்னாங்க, எப்படி?
வியாபாரி வந்து இதை முதல்ல இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
சரி
ஆமாம், நான் முதல்ல பதிமூணு ரூபாய் கேட்டு பதினாலு கேட்டு பதினஞ்சுக்கு வாங்கினேன்.
சரி, பதினஞ்சு.
ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
இப்போ பரவாயில்லையா? விலை பரவாயில்லையா? இந்த ரெண்டு குட்டி ஆடு என்ன விலையில என்ன கிடக்கு?
முப்பத்தி ஒரு ரூபா சொன்னானே.
முப்பத்தி ஒன்று.
ஆமாம்.
பொட்டை குட்டியா கிடா குட்டியா? ரெண்டு குட்டி.
கிடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
கிடா ஒன்று பொட்டை ஒன்று.
ஆமாம் ஆமாம்.
முப்பத்தி ஒன்று சொல்றீங்க. பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல் சேர்ந்துருச்சுண்ணே.
பல்லு சேர்ந்துட்டு பல்லு சேர்ந்துட்டுன்னா நீ எவ்வளோ வருஷம் நம்ம வச்சு வளர்த்துக்கலாம்?
ஆமாம், நல்லா இருக்கு. இன்னும் ரெண்டு மூணு ரெண்டு மூணு இது வச்சிருக்கலாம்.
மூணு ஏற்று வச்சுக்கலாம். அடுத்து ஆடு எதுவும் சினையா இருக்குமா? குட்டி பெருசாயிட்ட
மூ கிடா வெட்டிருச்சு.
கிடா வரட்டி.
ஆமாம், வீட்டில் கிடந்தது தான் நம்மகிட்ட கிடா வெ வெட்டிருச்சு.
ம்
ரெண்டு மூணு மாதம் மூணு மாதம் தானே?
அது என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? மூணு மாசம் சேனை இருக்கும்ண்ணே.
ஆமாம் ஆமாம்.
ம் என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
விலை இது வரைக்கும் முப்பத்தி மூணு சொன்னேன், இப்போ முப்பத்தி ஒன்று சொல்கிறேன்.
முப்பத்தி மூணு சொல்லி அழுத்து குறைச்சாச்சு, முப்பத்தி ஒன்று ஆயிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நெருக்கி வந்தால் கொடுத்து வந்தேன். முப்பது நெருக்கி வந்தால் கொடுத்துருவாங்க.
சரி, எது வரைக்கும் என்ன விலை வச்சிருக்காங்க?
இருபத்தி ஏழு வரைக்கும் கேட்டாங்க.
ம் இருபத்தி ஏழு வரைக்கும்.
ஆமாம், இருபத்தி ஏழு வரைக்கும் கேட்டாங்க.
ஆனால் முப்பது வந்தால் தான் விடுவீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
சரி, வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா அந்த ஆடுகளை?
ஆமாம், கண்டிப்பாக. ஆனால் ஆடு ஆடு விரட்டிருச்சு.
ஏன்னா பெரிய அமௌண்ட். சரி.
குட்டி ரெண்டு, கிடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
ம்
கண்டிப்பாக பண்ணி போட்டு ரெண்டு மூணு மாதத்துலேயே குட்டி முதலாயிரும்.
ஆ போட்ட காசை எடுத்துடலாம்.
ஆ, ஆடு மிச்சம் முதலாயிரும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்ல கிடாவா இருக்க.
ஆமாம்.
காயடிச்சதா எப்படி?
இல்லை இல்லை இல்லை, காய்டியா மாதிரி தான்.
காயடியாத மாதிரி. எது ஆட்டுக்கா வீட்டுக்கா கடைக்கா?
காய் ஆட்டுக்கு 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 ஆட்டு ஆட்டுக்கு பல் போடல அண்ணாச்சி, குட்டி தான் குட்டி தான்.
ஆட்டுக்கு. ம் எத்தனை பல்லுண்ணா? பல்லு போடலை. இந்த மாதிரி இந்த மாதிரி தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த கலர் என்ன கலர் இது?
இது புளியம்போரு.
புளியம்போர் கலர்.
ஆமாம், நல்ல ஆட்டுக்கு நல்ல கலராக விழுகும், குட்டிக்கு நல்லா இருக்கும்.
இதான் நல்லதா ஆட்டுக்கு? ம் ம் என்ன விலை சொன்னாங்க?
ம் பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபான்னு வாங்கியிருக்கு.
சரி, பதினஞ்சு.
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சுனா ஒருத்து தானா?
சரி, நமக்கு குட்டிக்கு ஆயிரம் ரூபா மேலே தானே பிடிச்சிருக்குல்ல.
ஆடு நல்லா தெளிவாக இருக்கு.
ஆமாம், வச்சுக்கலாம்ல, ஒரு பத்து வருஷத்துக்கு வச்சுக்கலாம்ல.
ம் எவ்வளோ ஆடுகள் கிடக்கு?
நமக்கு ஒரு பதினஞ்சு ஆடு கிடக்கு.
பதினஞ்சு ஆட்டுக்கு ஒரு கடை தேவை தானா?
போதும் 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 போதும்.
ம் இல்லை எத்தனை ஆடு இருந்தால் தேவைன்னு கேட்க.
ஒரு பத்து உருப்படிக்கு ஒரு ஆடு இருந்தால் நல்லா இருக்கும், கிடாய் இருந்தால் நல்லா இருக்கும்.
ம் ம் என்ன விலைக்கு முடிஞ்சது ஐயா?
ஏ விற்காம போகுது விலை சம்பல்.
செம்பல்னா அப்போ வாங்குறவங்களுக்கு தான் லாபம் உங்களுக்கு.
ஆ இல்லை, வியாபாரி ஜோடி பதினாறு ரூபா சொன்னால் அவங்க கீழே போகிறாங்க.
வியாபாரி பூரா திணறீங்களே. பதினாறு சொல்லி
ஆமாம், அடுத்த வாரம்னு பார்த்தாச்சு.
ரைட் ரைட் ரைட், அவசரப்படாம கிளம்பிட்டிய.
தமிழர் நிலத்துக்காரர் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா, வாங்கியாச்சா?
வாங்கிட்டாரு.
இது பூரா விற்பனையாகி கட்டி போட்டுருக்கு.